Hi, I am Rushani. Okay, so இன்றைக்கு வந்து நான் உங்களோட வந்து தேற்றான் விதை, தேற்றான் மரம் சம்மந்தமான நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு வந்திருக்கிறேன். ஓகே, ஒரு சில நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அநேகமான நபர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ இந்த தேற்றான் விதை, தேற்றான் விதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், எங்களோட ஆரம்ப காலங்களில் வந்து முன்னோர்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்ட ஒரு விதையாக தான் வந்து தேற்றான் விதை இருக்குது. இதை நாங்கள் வழக்க பேராக தேத்தான் கொட்டை அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து கிளியரிங் நட்டுன்னு சொல்லுவாங்க, சிங்களத்தில் வந்து இங்கினின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தேற்றான் விதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விடயங்களுக்காக ஆரம்ப காலங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்குது. முக்கியமாக வந்து நீரை சுத்திகரிக்கக்கூடிய ஆற்றல் இதில் அதிகமாக இருந்திருக்குது. முக்கியமாக வந்து ஆரம்ப காலங்களில் வந்து தண்ணி குடிக்கிற அந்த பானைகள், சரியா, தண்ணி எடுத்து வைக்கிற இந்த முட்டிகள் பானைகளில் வந்து இந்த தேற்றான் விதையை போட்டு வைப்பாங்களாம். என்னென்னு சொன்னால் அந்த தண்ணியில் இருக்கிற நச்சு பதார்த்தங்களை வந்து அகத்துறிஞ்சக்கூடிய தன்மை, அதோட அந்த தண்ணியை குளுமையாக வச்சிருக்கிறதுக்கு வந்து தேற்றான் விதை ஹெல்ப் பண்ணியிருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணறுகள், கிணறுகளுக்கு பக்கத்தில் அதே மாதிரி ஆறுகள் குளங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே தேற்றான் மரத்தை நட்டு வைப்பாங்களாம். என்னென்னு சொன்னால் அந்த தேற்றான் விதை, அந்த மரத்துல இருந்து விழுற அந்த தேற்றான் விதை கிணத்துக்குள்ளே, அதே மாதிரி ஆறுகள் குளங்களில் விழும்போது அந்த தண்ணி வந்து சுத்திகரிக்கப்படுதுன்ற காரணத்துக்காக இந்த மாதிரி ஆரம்ப காலங்களில் ஒரு நடைமுறையும் இருந்திருக்கு, கிணறுகளுக்கு கிட்ட தேற்றான் மரத்தை நட்டு வைக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாத்திரை போராக்கள், யாத்திரை போராக்கள் மற்றது வந்து வியாபார நோக்கத்துக்காக தூர பயணங்கள் போராக்கள் வந்து தேற்றான் விதையை கொண்டு செல்வாங்களாம். ஸோ அவங்க போகிற வழிகளில் வந்து அவங்களுக்கு தண்ணி தேவை ஏற்படும் போது, நீர் தேவை வரும்போது அவங்க என்ன செய்வாங்களாம், இந்த ஆறுகள் குளங்கள்ல இருக்கிற நீரை எடுத்து அதில் இந்த தேற்றான் விதையை போட்டு வச்சாங்கன்னு சொன்னால் அந்த நீர், அந்த கலங்கி இருக்கிற நீர், அந்த சகதிகள் எல்லாமே அடியில் படிஞ்சதும் அந்த நீரை அருந்துவாங்களாம். ஏன்னா நாங்கள் தூர பயணங்கள் போகும்போது தண்ணியை எங்களுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு முறையை கையாண்டிருக்காங்க ஆரம்ப காலங்களில். ஸோ இந்த அளவுக்கு வந்து தண்ணியை சுத்திகரிக்கக்கூடிய இந்த ஆற்றல் கொண்ட தேற்றான் விதையில் அதிகளவான மருத்துவ குணமுமே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எங்க எப்படி இது நீரை சுத்திகரிக்குதோ அதே மாதிரி எங்களோட ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. எங்களோட உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளையுமே வந்து டீடாக்ஸ் பண்ணுற, அதாவது எங்களோட உடல் உடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த தேற்றான் விதைக்கு இருக்குது. சில சில பாட்டிமார் என்னட்ட சொல்லியிருக்காங்க, சில நான் மீட்டிங்ஸில் போகும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அவங்க வந்து இந்த வெற்றிலையோட வெற்றிலையோட வந்து இந்த தேற்றான் விதையை வந்து பாக்கு மாதிரி அதை அதை வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து சும்மா அந்த விளையாட்டுத்தனமாக இந்த தேற்றான் விதையை வந்து நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கோம் அப்படியெல்லாம் சொல்லப்படுது. ஸோ அவங்களுக்கு என்ன காரணம் அப்படி தெரியாமலே வந்து அப்படியே ஒரு முன்னோர்கள் ஒரு பழக்க வழக்கமாக வந்து இந்த தேற்றான் விதையை எங்களோட உள்ளெடுக்கிறதுக்கு, உடலில் உள்ளெடுக்கிறதுக்கு கூட சில முறைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேற்றான் விதையில் வந்து காஃபி மாதிரி கூட அதை வறுத்து ஒரு கோப்பி மாதிரி அதை இடித்து அதை அவிச்சு அந்த மாதிரிலாம் குடித்த ஸ்டோரிஸும் இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி உங்களோட ஆரம்ப காலங்களில் அவங்களோட உணவு தேவைகளுக்காகவோ உடலில் உள்ளெடுக்கிறதுக்காகவோ பயன்படுத்தப்பட்டு வந்திருக்குது. காரணம் இதில் இருக்கிற மருத்துவ குணம். ஆனால் நிறைய பேருக்கு இதில் இருக்கிற விஷயங்கள், இப்போ இந்த மரம் அருகி கொண்டு வரதால இந்த தேற்றான் விதையை பற்றின விஷயங்கள், இதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் நிறைய பேருக்கு தெரியாமலே போயிருக்குது. ஒரு முக்கியமான உண்மையிலேயே ஒரு கடவுள்ற படைப்பில் ஒரு மிக சிறந்த படைப்பான இந்த தேற்றான் விதை இப்போ இருக்கிற ஜெனரேஷன், இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கிறதே ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில்.